கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரோமர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாய் காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேற வேண்டிய காரியங்களை அவர் சீக்கிரமாகவே நிறைவேற்றி முடிக்கிற தேவன். அதே வசனத்திலே முற்பகுதியிலே நாம் வாசித்து பார்ப்போமானால், அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை தேவன் புறஜாதிகளிலிருந்து அழைத்திருக்கிறார். நமக்கு வேண்டிய நன்மைகளை அவர் ஏற்கனவே பரமண்டலத்திலே செய்து முடித்து விட்டார். இந்த பூமியிலே நாம் அதை அனுபவிக்க வேண்டுமென்றால், அந்த காரியங்கள் சீக்கிரமாய் நமக்கு நிறைவேற வேண்டுமென்றால், நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் கைகூடி வர வேண்டுமென்றால் தேவன் சீக்கிரமாய் நமக்கு பதில் தருகிறவராய் இருக்க வேண்டும். அவர் உனக்கு சீக்கிரமாய் காரியத்தை நிறைவேற்றுவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் சீக்கிரம் நடக்க வேண்டிய எதிர்பார்த்திருக்கிற காரியங்களிலே கால தாமதமாகலாம், நேரங்கள் தள்ளி போகலாம். ஆனால் அவைகள் அனைத்தும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாகவே தான் தேவன் சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே நாம் சில பாதைகளை கடந்து போக வேண்டியது இருக்கிறது. தீயையும் தண்ணீரையும் கடந்து போகிற அனுபவம், மனுஷர் நம் தலையிலே ஏறி போகிற அனுபவம். அப்பொழுது நாம் அநேக நேரம் தேவனுடைய வார்த்தையை சந்தேகப்படுகிறோம். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் எண்ணி தேவ சமூகத்திலே நாம் விழுந்து கிடக்கிறோம். ஆனால் அவைகளெல்லாம் நம்முடைய நன்மைக்கு ஏதுவாகவே தான். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நானே நிறைவேற்றுவேன், இதில் நான் பின்வாங்குவதும் இல்லை, தப்ப விடுவதும் இல்லை என்று எசேக்கியேல் 24:14 சொல்லுகிறார். என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று நமக்காக அவர் வைராக்கியம் கொண்டு நம்முடைய காரியங்களை நிறைவேற்றுகிற நல்ல தேவன். ஆனால் நாம் அந்த காரியங்களை, அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துவதற்காக தேவன் அநேக விதங்களிலே நம்மை புடமிடுகிறவராகவும் இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது 105ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்திலே, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவனுடைய வசனம் அவனை புடமிட்டது என்று வாசிக்கிறோம். இது யோசேப்புடைய வாழ்க்கையிலே நிறைவேறியது. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் உண்டு, தரிசனம் உண்டு. ஆனால் அதை நிறைவேறும் அளவும் அவன் கர்த்தருடைய வார்த்தை அவனை புடமிட்டு கொண்டே இருந்தது. ஆகவே அவன் அப்படிப்பட்ட பிரயாணங்களிலே அநேக காரியங்களை இழக்க வேண்டியிருந்தது. தன்னுடைய வஸ்திரத்தை இழக்க நேரிட்டது, தகப்பனை இழக்க நேரிட்டது, பொய் குற்றச்சாட்டுகள், சிறை அனுபவங்கள், குழியின் அனுபவங்கள், இதையெல்லாம் சந்தித்த பின்புதான் கர்த்தருடைய வார்த்தை அவனிலே நிறைவேறியது. ஆகவே நாமும் இப்படிப்பட்ட அநேக நேரங்களிலே புடமிடப்படலாம். ஆனால் இவைகளெல்லாம் நிரந்தரமல்ல.
நிச்சயமாகவே தேவன் கொஞ்ச காலத்திலே இவைகளை மாற்றி தேவன் நமக்கு என்ன காரியத்தை செய்து முடிக்க தீவிரித்தாரோ அதை நமக்கு செய்து முடிப்பார். ஆகவே நாம் இஸ்ரவேலாய் இருந்தோமானால் நாம் யாக்கோப்பாய் மாறும் வரை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட புடமிடுதல்களை அனுமதித்து கொண்டே இருக்கிறார். ஆகவே கர்த்தர் தாம் செய்ய நினைத்ததை செய்வார், அவர் கட்டளையிட்டதை நிறைவேற்றுவார் என்று புலம்பலிலே நாம் வாசிக்கிறோம். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று அங்கு அநேக கேள்விக்குறிகள் வருகிறது. நம்முடைய தேவன் நம்மை மனிதன் பார்க்கிறபடி ஒருபோதும் பார்ப்பதில்லை. அவர் மனம் மாறுகிற தேவன் அல்ல. அவர் ஒரு வார்த்தையை தம்முடைய வாயினால் சொல்லுவாரானால் தம்முடைய கரத்தினாலே நிறைவேற்றுகிற தேவன். அவர் வசனித்து விட்டு நிறைவேற்றாமல் எங்கேயும் செல்ல மாட்டார். நம்மோடு கூட இருக்கிற தேவன். ஆகவே நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களிலே தேவன் சீக்கிரமாகவே நமக்கு பதில் தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்ற வேத வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் என்ன நன்மைகளை, என்ன ஆசீர்வாதங்களை குறித்து வைத்திருக்கிறீரோ அதை சீக்கிரமாய் கர்த்தர் நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வார்த்தைகளிலே ஆண்டவரே பின்வாங்காத தேவன், வார்த்தைகளிலே மாறாத தேவன், உன் நாட்களிலே என் வார்த்தையை நிறைவேற்றேன் என்று சொன்னபடி உடைய பிள்ளைகளுடைய நாட்களிலே நிறைவேற்றும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.